ஆட்டோ பராமரிப்பு பற்றி ஐந்து முக்கிய பாயிண்டை இந்த வீடியோவில் பார்க்கலாம். First point, engine oil. Engine oil உங்கள் ஆட்டோவோட இன்ஜினை மென்மையாக செயல்பட வைக்கும். அதிக வெப்பத்தால் இன்ஜினோட உள்பாகங்களை உடையாமல் இருக்க பாதுகாக்கும். நார்மலாக மூணாயிரத்துலேருந்து அஞ்சாயிரம் கிலோமீட்டருக்கு ஒரு முறை இன்ஜின் ஆயில் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. இது உங்கள் ஆட்டோவோட இன்ஜினோட ஆயுட்காலத்தை அதிகரிக்கும். செகண்ட் பாயிண்ட், டயரோட காற்றழுத்தம். சரியான காற்றழுத்தம் இருந்துச்சுன்னா பாதுகாப்பான பயணமும் எரிபொருளும் சேமிக்க முடியும். குறைந்த காற்றழுத்தம் இருந்துச்சுன்னா டயர் சீக்கிரமாகவே சேதமாயிடும். வாரத்துக்கு ஒரு முறை டயரோட ப்ரெஷரை செக் பண்ணிக்கோங்க. நாற்பத்தஞ்சிலிருந்து ஐம்பது பாயிண்ட் மெயின்டைன் பண்ணுறது நல்ல விஷயம். Third point, air filter. Air filter தூசு மற்றும் அழுக்குகளை இன்ஜினுள் காற்றுடன் போகாமல் இருக்க தடுக்கும். அதிக மாசு உள்ள ஏர் ஃபில்டர் உங்க வாகனத்தோட மைலேஜ் மற்றும் பிக்கப்பை குறைக்கும். மூவாயிரம் கிலோமீட்டர்ல இருந்து ஐயாயிரம் கிலோமீட்டருக்கு ஒரு முறை உங்க ஏர் ஃபில்டரை க்ளீன் பண்ணி போட்டுக்கோங்க. பத்தாயிரத்துலேருந்து பதினஞ்சாயிரம் கிலோமீட்டருக்கு ஒரு முறை உங்க ஏர் ஃபில்டரை மாத்திக்கோங்க. ஃபோர்த் பாயிண்ட், பிரேக் மற்றும் கிளட்ச். பிரேக் வந்து கரெக்டாக இருக்கான்னு அப்பப்போ செக் பண்ணிக்கோங்க. பிரேக் ஃபெயிலியர் ஆச்சு அப்படின்னா விபத்து நடக்க வாய்ப்பு இருக்கு. கிளட்ச் சரியா இருக்கான்னு செக் பண்ணுங்க. இல்லைன்னா உங்க மைலேஜ் குறையும், வண்டியோட பிக்கப்பும் குறையும், எரிபொருள் அதிகமாக செலவாகும். Fifth point, battery. இப்போ வர ஆட்டோ எல்லாமே சென்சார் ஆட்டோன்றதுனால பேட்டரி ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னா ஸ்டார்ட் பண்றது ரொம்ப கஷ்டம். புது பேட்டரியா இருந்தா ஒரு வருஷத்துல இருந்து ஒன்றரை வருஷம் லைஃப் வரும். அதுக்கப்புறம் அதோட வோல்டேஜ் டிராப் ஆகுதான்னு செக் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாம பேட்டரியோட டெர்மினலை அப்பப்போ ப்ரஷ்ஷை வச்சு க்ளீன் பண்ணுங்க. உங்க வண்டி ஸ்டார்டிங் ட்ரபிள் ஆகாம இருக்க இது உதவும். மேலே குறிப்பிட்ட பராமரிப்பு அம்சங்களை கடைபிடிக்கிறதுனால உங்க இன்ஜினோட ஆயுட்காலமும் அதிகரிக்கும், உங்களுக்கு அது லாபகரமாகவும் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.